Welcome to Arihant Academy. R R B Group D N T P C focus பண்ணி தான் நம்ம கொஷின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி முகலாயர்ஸ் பார்ட் ஒன் கொஷின் பார்த்தோம். இப்போ முகலாயர் பார்ட் டூ பார்க்கலாம். சரிங்களா? முகலாயர் பார்ட் ஒன்ல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பாபர் முகலாய வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கடுத்து ஹுமாயூன், ஷெர்ஷா. ஷெர்ஷா வந்து ஒரு சூர் வம்சத்தை சார்ந்தவங்க. அவர் வந்து ஹுமாயூன் கூட எப்படியெல்லாம் போரிட்டு திரும்பியும் அவர் கொஞ்ச நாள்லே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் திரும்பியும் முகலாய வம்சமே ஆட்சி செஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ திரும்பியும் முகலாய வம்சத்துல பார்ட் டூ பார்க்கலாம். சரிங்களா? கொஷின் ஓகே. தீன் இலாஹி கடவுளின் மதம் என்று பொருள். சரிங்களா? தீன் இலாஹி கடவுளின் மதம் என்று பொருள் என்பது பின்வருவனவற்றால் முன்வைக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த மதம் சொல்றாங்க. யாரால் இது முன்வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா அக்பரால் முன்வைக்கப்பட்டது. அக்பரால் முன்வைக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். தீன் இலாஹி அப்படின்னா கடவுளின் மதம். சரி, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ தீன் இலாஹினா கடவுளின் மதம்னு சொல்லிட்டோம். இந்த கடவுளின் மதம்ன்றத அக்பர் எப்ப கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தோம்னா பிப்டீன் எயிட்டி டூல கொண்டு வராரு. இப்படின்னா வெவ்வேறு மதங்களுக்கு இடையிலான ஒரு இடைவெளியை நிரப்புறதுக்காக கொண்டு வந்திருக்காரு. ஆனா இதை பின்பற்றினவங்க அக்பர் காலத்துல எத்தனை பேர் தான் பின்பற்றினாங்கன்னு பார்த்தோம்னா பதினெட்டு பேர் தான் பின்பற்றினாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் நிலைச்சு நிக்கல. ஆனா தீன் இலாஹின்றது வந்து வெவ்வேறு மதங்களுக்கு இடையே உள்ள ஒரு இடைவெளியை நிரப்புறதுக்காக பிப்டீன் எயிட்டி டூல அக்பர் வந்து இதை கொண்டு வந்திருக்காரு. சரிங்களா? இதுக்கு மீனிங் வந்து என்ன? கடவுளின் மதம், கடவுளோட மதம். அதாவது ஒரு கடவுள்ன்ற ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்தாரு. ஒரே ஒரு கடவுள். இது வந்து கடவுளோட மதம்னு கூட சொல்றாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். அக்பர் ஆட்சி காலத்தில் யார் முகலாய பேரரசின் நிதி அமைச்சராக இருந்தார்? அக்பர் ஆட்சி காலத்தில் முகலாய பேரரசின் நிதி அமைச்சராக இருந்தவர் தொடார்மல், அதாவது ராஜ தொடார்மல் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின். இரண்டாவது பானிபட் போரில் பைரம் கான் யாரை தோற்கடித்தார்? இரண்டாவது பானிபட் போரில் பைரம் கான் யாரை தோற்கடித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெமுவை தான் தோற்கடித்தாங்க. அதாவது இந்த இரண்டாம் பானிபட் போர் எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பிப்டீன் பிப்டி சிக்ஸ்ல நடந்துச்சு. யார் யாருக்கும்னா அக்பருக்கும் ஹெமுக்கும் தான். இப்ப இந்த பிப்டீன் பிப்டி சிக்ஸ்ல அக்பர் வந்து ஒரு சின்ன பையனா இருந்தாரு. இவரு பாத்துக்கிறது வந்து யாருன்னு பார்த்தோம்னா பைரம் கான் தான் பாத்துட்டு இருந்தாரு. அதனாலதான் பைரம் கான் யாரை தோற்கடித்தாங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஹெமுவை தோற்கடிச்சாங்க. சரிங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். அதாவது இரண்டாவது பானிபட் போர் எப்ப நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா November five fifteen fifty six டெல்லியில நடந்துச்சு. யார் யாருக்கும் இடையேன்னா அக்பருக்கும் ஹெமுவுக்கும் தான் நடந்துச்சு. இதை வழி நடத்தி சென்றவங்க வந்து ரெண்டு பேர். யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கான் ஜமான் மற்றும் பைரம் கான். கான் ஜமான் மற்றும் பைரம் கான். இதுல வந்து ஹெமு வந்து தோத்து போயிட்டாரு. சரிங்களா? அதனால இவங்களுக்கு இது ஒரு பெரிய வெற்றின்னு சொல்றாங்க. யாருக்கும்? கான் ஜமானுக்கும் பைரம் கானுக்கும் ஒரு இது ஒரு பெரிய வெற்றியா இருந்துச்சு. அப்போ வந்து பாபருக்கு பதிமூணு வயசுன்றனால இந்த போர்ல அவர் கலந்துக்கல. இவருக்கு தலைமையில தான் பைரம் கான் தான் இதை போர் செய்யறாரு. ஓகே, எப்ப நடந்துச்சு? November five fifteen fifty six. அந்த ஹெமு வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லியிலிருந்து வட இந்தியாவை ஆண்ட சாம்ராஜ் ஹெமு சந்திரா. டெல்லியிலிருந்து வட இந்தியாவை ஆண்டிருக்காரு. இப்போ பாபருக்கும் இவருக்கும் போர் நடக்குது அப்படின்னு, சாரி அக்பருக்கும் ஹெமுக்கும் போர் நடக்குது அப்படின்னும் போது அக்பர் வந்து வின் பண்ணிடுறாரு. அடுத்த கொஸ்டின், அக்பர் எப்போது பேரரசர் ஆனார்? அக்பர் எப்போது பேரரசர் ஆனார்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல அக்பர் பேரரசர் ஆனார். ஓகேவா? தேர்ட்டீன்ல ஏஜ் தேர்ட்டீனா இருக்கும் போது பேரரசர் ஆனார். ஓகே, இவரோட முழு நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜலாலுத்தீன் முகமது அக்பர். இவரோட முழு நேம் வந்து ஜலாலுத்தீன் முகமது அக்பர். இவர் வந்து எத்தனாவது முகலாய பேரரசின் எத்தனாவது அரசர்னு பார்த்தோம்னா மூன்றாவது. யார்? ஃபர்ஸ்ட் பாபர், அடுத்து ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அடுத்தது அக்பர். சரிங்களா? மூன்றாவது பேரரசர். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தனது பதிமூணாவது வயதில் தந்தை ஹுமாயூனுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. ஐம்பத்தி ஆறுல ஆட்சிக்கு வந்திருக்காரு, ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வரைக்கும் இருந்திருக்காரு, பதிமூணு வயசுல வந்திருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின், அக்பர் எந்த வயதில் பஞ்சாப் ஆட்சியாளர் ஆனார்? முன்னாடி எக்ஸ்பிளனேஷன்ல தான் பார்த்தோம். பஞ்சாப் ஆட்சியாளர் எப்ப ஆனார் அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாவது வயசுல பஞ்சாப் பஞ்சாப் ஆட்சியாளர் ஆனார். அடுத்த கொஸ்டின், முகலாய மன்னர் அக்பரை எங்கு பிறந்தார்? முகலாய மன்னர் அக்பர் எங்கு பிறந்தார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அமரக்கோட்டையில பிறந்தார். அமரக்கோட்டையில பிறந்தார். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். அமரக்கோட்டையில எந்த அரண்மனையில பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா விர்சால் அரண்மனை. அடுத்த முறை கொஸ்டின் எப்படி கேட்கலாம்னா அமரக்கோட்டையில பிறந்தாங்கன்றது கொஸ்டின் கேட்டுட்டாங்க. இப்ப எந்த அரண்மனையில பிறந்தாங்க அப்படின்றது கூட கேட்கலாம். ராஜா பிர்சால் அரண்மனையில பிறந்தாரு. எப்ப பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்டீன் ஃபார்ட்டி டூல அக்டோ அக்டோபர் பிப்டீன்ல பிறந்தார். சரிங்களா? Fifteen forty two October fifteen Amarakottai என்ற இடத்துல ராஜா விர்சால் அரண்மனையில பிறந்திருக்காரு. அடுத்த கொஸ்டின், அக்பர் பேரரசராக முடிசூட்டப்பட்ட மேடையான தக்தி அக்பரி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? அதாவது அக்பர் பேரரசராக முடிசூட்டப்பட்ட மேடை வந்து தக்த் இ அக்பரின்னு சொல்றோம். அது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பஞ்சாப்ல தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தக்தி அக்பரி. தக்தி அக்பரி பஞ்சாபில் உள்ள கலனூர் என்ற நகர்ல அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது வந்து பதிமூணு வயதான இருந்த போது அக்பர் வந்து பைரம் கான் தலைமையில ஆஹ் பேரரசர் ஆயிருக்காரு. பைரம் கானால் தான் இவரு வழி நடத்தப்படுறாரு. அடுத்த கொஸ்டின், யார் பைரம் கானின் மகன்? அவர் அக்பர் அவையில் ஒரு முக்கிய நபராக ஆனார் அப்படின்னு கேக்குறாங்க. பைரம் கானோட பையன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்துல் ரஹீம் தான். இவர் வந்து ஒரு சிறந்த அறிஞர்னு சொல்றாங்க. அதாவது அக்பரோட அவை வந்து ஒன்பது நவரத்தினங்கள்னு சொல்லிட்டு ஒன்பது அறிஞர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் அப்துல் ரஹீம். சரிங்களா? இவருக்கு அக்பர் வந்து ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு. அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா கானி கானன்ற ஒரு பட்டம் கொடுத்திருக்காங்க. எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். பைரம் கானின் மகன் வந்து அப்துல் ரஹீம் கானி கானன். சரிங்களா? அப்துல் ரஹீம் கானின் கானன். இவர் வந்து அக்பரின் நவரத்தினங்களில் ஒருவர். குஜராத் போரில் அவரது மதிப்புமிக்க செயல்திறனுக்காக அக்பர் அவருக்கு கானி கானன் என்ற பட்டத்தை வழங்கினார். ஓகேங்களா? இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா துருக்கி, பாரசீக, சமஸ்கிருதம் மொழிகள் எல்லாம் சிறந்து விளங்கியிருக்காரு. அரேபியா, துருக்கி, பாரசீகம் மற்றும் சமஸ்கிருத மொழியில ஒரு சிறந்த அறிஞராக இருந்திருக்காரு. இவர் எப்ப பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா பிப்டீன் பிப்டி சிக்ஸ்ல பிறந்திருக்காரு. ஒரு சிறந்த அறிஞர், அதாவது அவரோட நவரத்தினங்கள்ல இவரும் ஒருத்தர். ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல பிறந்திருக்காரு. பைரம் கானோட மகன் அப்துல் ரஹீம் கானி கான் என்ற பட்டத்தோட அவையில இருந்திருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின். அக்பரின் அவையில் சிறந்த கையெழுத்து கலைஞர்களில் ஒருவராக சரீன் கலம், அதாவது தங்க பேனா பட்டத்தை பெற்றவர் யார்? அதாவது அக்பரோட அவையில சிறந்த கையெழுத்து அறிஞர்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து என்ன பட்டம் கொடுத்திருக்காங்கன்னா ஷரீன் கலம் அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா தங்க பேனா. யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முகமது ஹுசைன்றவங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. ஓகே, இவரை பத்தி பார்க்கலாம். முகமது ஹுசைன் வந்து எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா காஷ்மீரை சார்ந்தவர். இவர் வந்து கேலிகிராஃபர்னு சொல்றாங்க, அதாவது கையெழுத்து சிறந்த கையெழுத்தாளர். இவருக்கு ஷரீன் கலம் சொல்லிட்டு பட்டம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு மீனிங் வந்து தங்கப்பேனா. சரிங்களா? முகமது ஹுசைன் காஷ்மீரை சேர்ந்தவர், அக்பரின் அவையில் மிகவும் பிரபலமான கையெழுத்து கலைஞர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஹால்டிஹாட்டி போர் நடந்த இடம் என்ன? ஹால் சாரி நடந்த ஆண்டு, ஹால்டிஹாட்டி போர் நடந்த ஆண்டு எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஆறு. யார் யாருக்கும் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் இடையே தான் நடந்துச்சு. ஓகே, எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். ஹால்திகாட்டி போர் ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஆறுல நடந்திருக்கு. ஹால்திகாட்டி போர் ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஆறு அன்று யார் யாருக்கும்னா ராணா பிரதாப்புக்கும் மேவாரை சேர்ந்தவர் அவரு, முகலாய பேரரசர் அக்பருக்கும் இடையே தான் இந்த போர் நடந்திருக்கு. ராணா பிரதாப் சிங்குக்கும் மேவாரை சேர்ந்தவர் முகலாய பேரரசர் அக்பருக்கும் இடையில தான் நடந்துச்சு. இந்த போர் வந்து மேவார் படைகள் வந்து தோல்வி அடைந்துச்சு. ஹால்திகாட்டி போர் வந்து பிப்டீன் செவன்டி சிக்ஸ் ராணா பிரதாப் சிங்குக்கும் அக்பருக்கும் இடையே நடந்துச்சு. மேவாரோட படைகள் வந்து தோத்து போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின், பேரரசர் அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் யார்? பேரரசர் அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேக்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ தொடார்மல். சரிங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம்.
ராஜ தோடர்மல் அக்பரின் வருவாய் மற்றும் நிதியமைச்சராக இருந்தார். நிதியமைச்சராக யார் இருந்தாருன்னு கேட்டாலே ராஜ தோடர்மல் தான் சொல்லணும். வருவாய் மற்றும் நிதியமைச்சர் யாருன்னு கேட்டா ராஜ தோடர்மல். இவரோட உதவியுடன் தான் தனது வருவாய்த்துறையில் ஏராளமான சீர்திருத்தங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றது பார்க்கலாம். ஜப்த் எனப்படும் புதிய வருவாய் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? ஜப்த் எனப்படும் புதிய வருவாய் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரி விதிப்பு முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. என்னன்னா தஷாலா. ஜப்த் எனப்படும் புதிய வருவாய் முறையையும் தஷாலா எனப்படும் வரி விதிப்பு முறையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ தோடர்மல். யாரோட அவையில இருக்காரு? அக்பரோட அவையில இருக்கிற ஒரு நிதி அமைச்சர். சரிங்களா? இவர் வந்து எந்த காலத்துல இருந்து எந்த காலம் வரைக்கும் பயிர்கள் எல்லாமே விளைச்சலையும் மகசூலையும் பராமரிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூத்தி எழுபதுல இருந்து எண்பது வரைக்கும் உள்ள அந்த அக்பரோட காலத்துல மகசூல், அது பயிர் விளைச்சல் மற்றும் மகசூலை கவனமாக ஆய்வு செஞ்சிருக்காரு. இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம். Fifteen seventy to fifteen eighty வரைக்கும் அந்த காலகட்டத்துல பயிரிடப்பட்ட பயிர் மகசூல் விளைச்சலையும் கவனமாக ஆய்வு செய்தார். சரிங்களா? யாரு? ராஜ தோடர்மல். அடுத்த கொஸ்டின், சுலா இ குல் பற்றிய அக்பரின் யோசனை என்ன அப்படின்னு. சுலா இ குல்னா மீனிங் என்ன? இது வந்து அக்பர் வந்து முன்வைக்கப்பட்டிருக்காரு. அக்பரால் முன்வைக்கப்பட்ட ஒரு அமைப்பு சுலா இ குல்னு சொல்லிட்டு. இது என்ன சுலா இ குல்னா என்ன? உலகளாவிய அமைதி. சுலாயி குல்னா உலகளாவிய அமைதி. இது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூபி துறவி தான் கொண்டு வந்தாரு. அந்த சூபி துறவி பேர் என்னன்னா குவாஜா மொய்னுத்தீன் சிஸ்டி அப்படின்னு சொல்லலாம். குவாஜா மொய்னுத்தீன் சிஸ்டி இவர் தான் இந்த சுலாயி குல், அதாவது உலகளாவிய அமைதி என்ற ஒரு அமைப்பை நிறுவியிருக்காரு. அக்பர் வந்து முன் வச்சிருக்காரு. இதுல என்னதான் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து மதம் மத பிரிவினர்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுடைய சுதந்திரமான கருத்துக்களை இந்த அமைப்புல வெளிப்படுத்தலாம். அதுதான் சொல்றாங்க. அனைத்து மத பிரிவுகளும் ஒருவருக்கொருவர் கருத்து சுதந்திரத்தை பரிமாறிக்கொள்ளலாம். அந்த மாதிரி அமைப்பு தான் சுலாயிக்குள் உலகளாவிய அமைதி அப்படின்னு சொல்றோம். யார் கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சார் நிறுவனதுன்னு பார்த்தோம்னா சூபி துறவி குவாஜா மொய்சுதீன் சிஸ்டி அப்படின்னு சொல்றோம். இது முன் வச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அக்பர். எந்த முகலாய பேரரசர் பதேபூர் சுக்ரியை தனது தலைநகராக மாற்றினார்? எந்த முகத முகலாய அரசர் பதேபூர் சிக்ரியை தனது தலைநகராக மாற்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா அக்பர் தான் பதேபூர் சிக்ரியை தலைநகரமாக மாற்றினார். எதன் நினைவாக மாற்றினார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு குஜராத் மேல போர் தொடுத்திருப்பாரு. அந்த போர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும். அந்த வெற்றியின் நினைவாக தான் பதேபூர் சிக்ரியை தலைநகரமாக மாத்திருப்பாரு. பார்க்கலாம். அக்பர் குஜராத்தில் தனது வெற்றிகரமான பிரச்சாரத்தின் நினைவாக பதேபூர் சிக்ரியை தனது தலைநகராக மாற்றினார். ஓகேங்களா? குஜராத்ல தனது வெற்றிகரமான பிரச்சாரத்தின் நினைவாக பதேபூர் சிக்ரியை தலைநகராக மாற்றினார். அடுத்த கொஸ்டின், பீர்பால் எந்த முகலாய பேரரசின் அவையில் இருந்தார் அப்படின்னு கேட்கிறாங்க. பீர்பால் வந்து அக்பரோட அவையில ஒன்பது நவரத்தினங்கள்ல ஒருத்தரா இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். பீர்பால் வந்து ஒரு பிராமணர், சரிங்களா? அக்பரின் நவரத்தினங்களில் ஒருவர். அவர் வந்து பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது குழந்தை பருவ பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மகேஷ் தாஸ். குழந்தை பருவ பேர், பீர்பாலோட குழந்தை பருவ பேர் வந்து மகேஷ் தாஸ். அவர் வந்து பிப்டீன் எயிட்டி டூல அக்பர் வந்து தீன் இலாஹின்ற ஒரு மதத்தை, அதாவது கடவுளின் மதம் சொல்ற ஒரு மதத்தை கொண்டு வந்தாரு. அதுல பதினெட்டு பேர் மட்டும் தான் பின்பற்றினாங்க. அந்த பதினெட்டு பேர்ல இந்து மதத்தை சார்ந்த ஒருவர் இவர் மட்டும்தான். ஒரே ஒரு இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் தீன் இலாஹின்ற மதத்தை பின்பற்றிருக்காங்க. அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பீர்பால் ஒருவர் தான் இந்த மதத்தை பின்பற்றிருக்கார். தீன் இலாஹி எப்ப வந்துச்சு? பிப்டீன் எயிட்டி டூல அக்பர் கொண்டு வந்தார். ஓகே, அடுத்த கொஸ்டின், ராணுவத்தை வலுப்படுத்த மன்சப்தாரி முறையை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. ராணுவத்தை வலுப்படுத்த மன்சப்தாரி முறையை தொடங்கியவர் அக்பர். யாரோட தலைமையில, அதாவது யாரோட யோசனையில தொடங்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ தொடர்மல் என்ற வருவாய்த்துறை அமைச்சரோட யோசனையில தான் ராஜ மன்சப்தாரி முறையை தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது அதான் மன்சப்தாரி முறை அக்பரால் தனது ஆட்சியின் பதினெட்டாவது ஆண்டில் தான் தொடங்கப்பட்டது. பதினெட்டாவது ஆட்சியின் பதினெட்டாவது ஆண்டில மன்சப்தாரி முறை வந்து தொடங்குறது. இந்த முறை வந்து ஜாகிர்தாரி முறைக்கு ஆஹ் முறைக்கு பதிலாக வந்தது. ஜாகிர்தாரி முறைக்கு பதிலாக வந்தது. மன்சப் அப்படின்னா ஒரு வகை பிரிவு, அதாவது பதவி அப்படின்னலாம் சொல்லலாம். மன்சப்னா பிரிவு, பதவி, அந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம். சரிங்களா? எதுக்கு பதிலாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜாகிர்தாரி முறைக்கு பதிலாக கொண்டு வந்தது. அதாவது இவரோட ஆட்சியில எந்த ஆண்டுக்கு அப்புறம்னா பதினெட்டாம் ஆண்டு ஆட்சி கடந்து இந்த மன்சப்தாரி முறை கொண்டு வந்தாங்க. அடுத்த கொஸ்டின், அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு அன்று பதேப்பூர் சிக்ரியில் இருந்த இவர் ஆக்ராவில் உள்ள சிக்கந்திராவில் அடக்கம் செய்யப்பட்டார். யாரு? அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு அக்பர். சரிங்களா? அக்பர் வந்து எப்ப இறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல தான் இறந்திருப்பாரு. எங்கன்னா பதேப்பூர் சிக்ரியில எங்க அடக்கம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்ராவில் உள்ள சிக்கந்திராவில தான் அடக்கம் செய்யறாங்க. பதேப்பூர் சிக்ரியில இறக்குறாரு, ஆனா சிக்கந்திராவில அடக்கம் செய்யறாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சுல இறந்திருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அக்பர். ஓகேங்களா? இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம். அதேதான் அவர் ஆட்சி காலம் வந்து எந்த காலம்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சு வரைக்கும் ஆக்ராவுல சிக்கந்திராவுல அடக்கம் செஞ்சிருக்காரு. இவரோட முழு பேர் வந்து ஜலாலுத்தீன் முகமது அக்பர். முகலாய பேரரசர் என்பதால் டேஷ் மாநிலங்கள் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்கள் என்று அழைக்கப்பட்டன. முகலாய பேரரசர் அந்த இடத்துல போய் போர் தொடுத்ததுனால அந்த இடம் வந்து நல்லா அங்கீகரிக்கப்பட்ட மாநிலமாக இருக்கு. எது அப்படின்னு பார்த்தோம்னா இதுல அவத், வங்காளம், ஹைதராபாத் இதுதான் முகலாய பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்களாக இருந்துச்சு. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்ப்போம்.
இந்த இடத்தெல்லாமே இவங்க கைப்பற்றப்பட்டதுனால இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட மாநிலம்னு சொல்றாங்க. எது எது? அவத், வங்காளம் மற்றும் ஹைதராபாத் ஆகிய மாநிலங்கள் அங்கீகரிக்கப்பட்ட மாநிலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஆர்ஆர்பி குரூப் டில முகலாய பேரரசுல பார்ட் டூ கொஸ்டின் பார்த்தோம். அடுத்து அடுத்து நம்ம முகலாயர் பார்ட் த்ரீ பார்க்கலாம். கண்டினியூஸா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா ARIHANT ACADEMY சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.